Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மணிரத்னம் இயக்கி அதிக லாபம் அள்ளி கொடுத்த 7 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மணிரத்னம் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது மணிரத்னம் இயக்கி அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மௌனராகம். மோகன், கார்த்திக், ரேவதி நடித்த படம். இந்த படம் 200 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஜி வெங்கடேஸ்வரனுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நாயகன். கமல், சரண்யா நடித்த படம். இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. மிக பெரும் வசூல் சாதனையை படைத்தது. பல ஊர்களில் நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன் மற்றும் ஜி வெங்கடேஸ்வரன் ஆகியோருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து அக்னி நட்சத்திரம். பிரபு, கார்த்திக், அமலா நடித்த படம். இந்த படம் 213 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஜி வெங்கடேஸ்வரனுக்கு மிகுந்த லாபம் கிடைத்தது. அடுத்து பம்பாய். அரவிந்தசாமி, மனிஷா கொய்ராலா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் மணிரத்னத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து அலைபாயுதே. மாதவன், ஷாலினி நடித்த படம். இந்த படமும் 175 நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. நல்ல வசூல் சாதனையும் படைத்தது. பல ஊர்களில் நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் மணிரத்னத்துக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தளபதி. ரஜினி, மம்மூட்டி, சோபனா நடித்த படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஜி வெங்கடேஸ்வரனுக்கு அதிக லாபம் கிடைத்தது. தளபதி படம் அந்த நேரம் அதிக விளம்பர மாடல்களுடன் வந்து பரபரப்பை ஏற்படுத்திய படமாகும். அடுத்து பொன்னியின் செல்வன் 1. ஜெயம் ரவி, விக்ரம், சரத்குமார் மற்றும் பலர் நடித்தது. இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் மணிரத்னத்திற்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் இந்த படங்களெல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.